இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான முக அழகுக்கு ஒரு முக்கியமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டயட்டுக்கும் அண்டு முக அழகுக்கு ரெண்டுக்குமே சூப்பரான ஒரு டிப்ஸு. இதை ஃபாலோ பண்ணி ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முக அழகு மட்டும் இல்லைங்க, உடல் அழகும் சூப்பராக இருக்கும். வாங்க என்னென்ன பொருள் சேர்க்கலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ வர மல்லி எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பரங்கிக்காய் சீட்ஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம். அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும், 25 கிராம் எடுத்துக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா 100 கிராம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல பொன்னரமாக வரங்க. இதோட ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் 100 கிராம் சேர்த்துக்கோங்க. அளவு வந்து எல்லாமே கொஞ்சம் நிறைய எடுத்தாலும் கருஞ்சீரகம் மட்டும் ஒரு 25 கிராம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து ஃபேட்டெல்லாம் குறைக்கக்கூடியது. அதே மாதிரி வயிற்றில் உள்ள எல்லா கெட்ட கழிவுகளையும் வெளியேற்றக்கூடியது ஜீரகம். இந்த அதோடு சேர்த்து நீங்கள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா வறுத்துக்கணும். தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கலாம். இதில் பட்டை சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா ஜீரகம், சோம்பு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லா மூலிகையும் ஒன்றா சேர்த்து பவுட்ராக்கி இந்த மாதிரி பாருங்கள். ஸ்டோரேஜ் நான் ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பவுடர் காமிச்சேன். ஆனால் எப்படி செய்யறது, என்னென்ன சேர்க்கறதுங்கிறத நான் சொல்லலை. இந்த மாதிரி ரெகுலராக பார்த்திங்கன்னா இந்த எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. இப்போ பம்கின் சீட்ஸு அண்டு வந்து கருஞ்சீரகம், ஜீரகம், சோம்பு, வரமல்லி எல்லா தானியமும் இதில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இதை காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஈரப்படுத்திக்கோங்க. ஏன்னா இது போட்டோடனே பவுட்ரு ட்ரையாக இருக்கும். அதனால இதை வாயில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை போட்டு ஊற வச்சுட்டு அப்படியே அதுக்கப்புறமா முழுங்கணும். ஏன்னா இந்த ட்ரை பவுட்ரு போய் தொண்டையில் அடைச்சிக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க, ஒரு டீஸ்பூன் ஃபஸ்ட்டு வாயில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை சிப் பண்ணுங்க. அந்த உள்ளார இருக்க அந்த பொடி வந்து ஈரத்தனமானதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை போட்டிங்கன்னா உள்ளார ஈஸியாக போய்டும். ஏன்னா இந்த வெந்தயம் வந்து முழுசாக முழுங்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஜீரகம் தனியாக சாப்பிட முடியாமல் இருப்பாங்க, சோம்பு தனியாக சாப்பிடாம இருப்பாங்க, பட்டை அது வந்து கிராம்பு 2 போட்டுக்கலாம். என்னென்ன மூலிகை இருக்கோ அத்தனையுமே நம்ம சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வறுத்தா போதும். கருஞ்சீரகம் வயிற்றில் உள்ள ஃபேட்டெல்லாம் குறைச்சிடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே குறைஞ்சிட்டு வருது. நானும் எக்ஸசைஸு எல்லா ஃபுட்டு டயட்டு எல்லாம் ஃபாலோ பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் எடுத்தாலும் நமக்கு குறையாமல் இருந்துச்சு. ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ்லேயே எனக்கு வயிறே இல்லை. நல்லா அந்த ஃபேட்டெல்லாம் எடுத்துடுது. வயிற்றில் உள்ள கழிவுகள் வெளியில் போயிடுது. முகம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கழிவுகள் எல்லாம் போயிட்டதுனால நம்மளோட உடம்பு வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறது இல்லாமல் முகம் வந்து ரொம்ப ஃபேஸ் புத்துணர்ச்சியாகவும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது ரெண்டுமே ஒரே ஒரு இது டிப்ஸில் வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா ரெகுலராக நம்ம வந்து ஃபேஸை மட்டும் வாஷ் பண்ணால் மட்டும் பத்தாது, உள்ளுக்குள்ளே இருக்க நம்ம உறுப்புகள் நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் முகமும் அழகாக இருக்கும். இதில் எல்லா சத்தும் இருக்கிறதுனால நீங்களும் இந்த மாதிரி பொடி பண்ணி பேக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு டீஸ்பூன் எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு நீங்கள் வாக்கிங் பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம். உங்களுக்கு அவ்வளோ நல்ல பெனிஃபிட் இதில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த டிப்ஸோட வர ஏற்கனவே இதை சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன்னு சொல்லிட்டு அதனால் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோ கேட்டிருக்கீங்க, அது அடுத்த இதில் பார்க்கலாம். Okay, bye friends, bye.